இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா முடிச்சூருக்கு வந்திருக்கேன். முடிச்சூரில் ஒரு லேண்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் கூட்டின்னு வந்திருக்காங்க. அதனால் இங்கே வந்திருக்கேன். இதுதான் அந்த லேண்டு. பக்கத்துலேயே பைபாஸ் போகுது பாருங்க, தெரியுதா? என்ன எல்லோரும் ஒர்க்கில் இருக்கிறீங்களா? யாரையுமே காணோம். காலையில் என்ன சாப்பிட்டேன்னா கூழ், அப்புறம் கூழ் ஏதோ தொகையில் கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. அது சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. யாரும் லைக் வரலையோ? யாராவது வந்து ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ். ஒரு லைக் போடுங்க பார்ப்போம். ஒரு லைக். ஹாய், ஒருத்தர் வந்துருக்கீங்க, பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. மனசு வர மாட்டேங்குதோ? எங்கே இருக்கும்? 35 பேர் இருக்கிறீங்க, லைக் போடுங்க. ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம். விஷன் வணக்கம்.
Thank you, thank you like போடுறது. வணக்கம். இன்னும் லேண்டு பார்க்க கூட்டின்னு வந்தாங்க. தெரியுதுங்களா? முடிச்சூர் பக்கத்தில் அந்த மீஞ்சூர் பைபாஸ் போகுது. 8 பேர் இருக்கிறீங்க, லைக் போடுங்களேன். ஹாய். பேசுறது கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா? யாராவது கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் தான் இருக்கீங்க, என்ன பண்ணுறது? அவரும் போயிட்டீங்க. ம். ஹாய் ஹாய், லைக் ஒன்று போடுங்க. 2 பேரும் வந்திருக்கீங்க, லைக் போட்டிங்கன்னா தான் அடுத்தவங்க வருவாங்க. Thank you, thank you, thank you. Like போட்டவருக்கு ஒரு நன்றி. ஹாய், இன்னொருத்தர் வந்துருக்கீங்க, லைக் போடுங்களேன் ப்ளீஸ். 3 பேர் இருக்கிறீங்க. கேட்குதா நான் பேசுறது?
ஹாய், சாப்பிட்டீங்களா? எந்த ஊரில் இருக்கிறீங்க? அட போயிட்டீங்களா? இந்த மாடு பாருங்க, வண்டிக்கு முன்னாடி வந்து நின்றுச்சு. அங்கே வேலை செய்கிறாங்க. ஹாய், ஒரு ஆள் வந்திருக்கீங்க, ஒரு லைக் போடுங்க ப்ரோ. லைக் போடுங்க ப்ளீஸ். எந்த ஊர் நீங்கள்? உங்கள் நேம்? 3 பேர் வந்திருக்கீங்க, லைக் போடுங்க ப்ரோ. ஆக்சுவலாக நான் சென்னை ஒரு லேண்டு பார்க்க கூப்பிட்டாங்க, அவங்களாம் இறங்கி போயிட்டாங்க. நம்ம இங்கே உட்காந்துருக்குறோம், தெரியுதுங்களா? பிரதர் யாருமே இல்லையே, ஒரே இருட்டாக இருக்கே. ஹாய், ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க. எந்த ஊரில் ப்ரோ வந்துருக்கீங்க? எந்த ஏரியா நீங்கள்? சொல்ல மாட்டீங்களோ? சரி, சொல்லலாம் பரவாயில்ல, ஒரு லைக் ஒன்று போடுங்களேன் ப்ளீஸ். 2 பேரும் வந்திருக்கீங்க, லைக் ஒன்று போடுங்க ப்ரோ. எந்த ஏரியா, எந்த ஊர்? ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா 2 பேரும்? கேட்கலையோ? பேசுறது கேட்குதா? அது ஒரு ஆள் போயிட்டீங்களா? பரவாயில்ல விடுங்க. ஒருத்தர் தான் ரொம்ப நேரமாக பார்த்துருக்குறீங்க. ப்ரோ நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? கேட்குதா நான் பேசுறது? ஹலோ ப்ரோ, உங்கள் பேர் என்ன ப்ரோ? பேர் கேட்டால் ஓடிட்டேன். இப்போதைக்கு யாரும் இல்லை, அதனால் ஆஃப் பண்ணி வைக்கிறேன்.